வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
தற்போது நிலவுற இந்த வெப்பமான காலநிலையில் வந்து மக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறான உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதேபோல் சிறுவர்கள் வந்து எவ்வாறான பானங்கள் அதை அவர்கள் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறைகள் தொடர்பில் கூற முடியுமா?
ஆமாம், தற்போது இலங்கையில் அதிக வெப்பம் சூழல் காணப்படுகின்றது. வழமையான காலநிலையை விட தற்போது மிக அதிகரித்த சூழல் வெப்பநிலை காணப்படுகிறது. சுமார் 3 பாகை செல்சியஸ் அளவில் அதிகமாக காணப்படுகின்றது. இதனால் வெப்ப தாக்கத்துக்கு பலர் பாதிக்கப்படுகின்றார்கள். குறிப்பாக சிறுவர்கள், முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த வெப்ப தாக்கத்தால் அதிகம் பாதிக்கப்படுகின்றார்கள். சாதாரணமாக ஒருவர் தினமும் 2 தொடக்கம் 3 லிட்டர் நீர் அருந்த வேண்டும். தற்போதைய சூழலில் அதை விட அதிகமாக, அதாவது குறிப்பாக 4 லிட்டர் வரை வயது வந்தவர்கள் எடுக்க வேண்டி வரும். சிறுவர்கள் 3 லிட்டர் வரை எடுக்க வேண்டி வரும். அடுத்ததாக வெப்பம் அதிகம் நிலவுகின்ற நேரங்களில் குறிப்பாக 10 மணியிலிருந்து 3 மணி வரை வெளியிடங்களில் நடமாடுவதை தவிர்த்தல் வேண்டும். நிழலான இடங்களில் இருத்தல் வேண்டும். மற்றது வெப்பம் கூடுதலாக உள்ளதனால் போதிய அளவு நீராகாரங்களை அருந்தல் வேண்டும். உணவுகளில் நீராகாரம், கஞ்சி போன்ற பழங்கள், தேன், இளநீர், கெக்கரி பழம் போன்றவைகளை உண்ணுதல் வேண்டும். வெப்பத்தின் தாக்கத்தினால் சுவாச தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய சாத்தியங்களும் உண்டு. அடுத்ததாக தோல் தொற்று நோய்களும் ஏற்படக்கூடிய சாத்தியம் உண்டு. தினமும் காலையில் நாங்கள் நீரினால் உடம்பை சுத்திகரிக்கிறோம், குளித்தல் வேண்டும். வசதி இருப்பவர்கள் மத்தியானம் பின்னிரங்களிலும் குளிக்கும் பொழுது வெப்பத்தில் தாக்கத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் இது தொடர்பான விழிப்பை செய்தல் வேண்டும். அடுத்ததாக வெப்பம் அதிகமாக உள்ளதனால் அநேகமானவர்கள் கை தொலைபேசிகளை பாவிப்பார்கள். இவை இந்த வெப்பத்துக்கு வெடித்து சிதறக்கூடிய அபாயங்கள் உள்ளது. எனவே இதுகள் கை தொலைபேசி அதில் தொடர்ச்சியாக வெப்ப சூழலில் பாவிப்பதையும் தவிர்த்தல் வேண்டும். அடுத்ததாக விளையாட்டுகளில் ஈடுபடுவது, வெப்ப சூழலில் விளையாட்டுகளில் ஈடுபடுவதை தவிர்த்தல் வேண்டும். கடின வேலைகள் செய்தலை தவிர்த்தல் வேண்டும். அடுத்ததாக நீண்ட தூர வாகன பயணங்களை தவிர்க்க இயன்றவரை தவிர்த்தல் வேண்டும். பொது வாகனங்களில் செல்லும் பொழுது வெப்பத்தாக்கம் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக தனியான கார்களில் செல்லும் பொழுதும் குழந்தை பிள்ளைகளையும் வயது வந்தவர்களையும் கார்களில் வைத்து பூட்டி போட்டு வெளியில் செல்வதை தவிர்த்தல் வேண்டும். எனவே வெப்பத்தாக்கத்தால் அவர் பாதிக்கப்படலாம். குறிப்பாக சிறு குழந்தைகள் இதில் அவதானமாக இருத்தல் வேண்டும். கடல் கரைகளில் வாழ்பவர்கள் வெப்பத்தின் போது கடலில் குளிப்பது நல்லது. நீர் தான். கடலும் எமது பிரதேசத்தில் தற்போது பார்க்கும் பொழுது கடல் மட்டம் குறைந்து காணப்படுகின்றது. ஆனால் கடல் நீரில் குளிக்கலாம்.
வெப்பத்தின் காரணமாக எங்களுக்கு வியர்க்கிற தன்மை அதிகம் வரும் என்றபடியால் அதிக அளவு நான் குளிக்கும் பொழுது வியர்வை அகற்றப்படும். அடுத்ததாக வெப்ப அலைகளின் தாக்கம் தோலில் புண்ணாக மாறக்கூடிய சாத்தியங்களும் சில சந்தர்ப்பங்கள் உண்டு. குறிப்பாக இள சிறு பிள்ளைகளில் இந்த தாக்கம் ஏற்படும். அதில் சேர்ந்து அது கிருமி தொற்றுகளும் ஏற்படும். இவ்வாறு தவிர்ப்பதற்கு இயன்றவரை சருமத்தை வந்து வெப்ப அலைகளிலிருந்து பாதுகாக்க வேண்டும். மெல்லிய ஆடைகளை அணிவதால் வெப்ப தாக்கத்தை குறைக்கலாம். மற்ற ஈரத்தினால உடம்பை துடைக்கலாம். நீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் அவ்வாறு செய்ய வேண்டும். இவை முக்கியமானது.